வணக்கம். இன்றைக்கி திருக்குறளில் பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து செயல்வகை அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள், செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமையானும் கெடும். பாருங்கள், இந்த குறள் நிறைய முறை கேட்டிருப்போம். அதுக்கு முன்னே நான் ரொம்ப அடிக்கடி வந்து பயன்படுத்துகிற குறள் இதுவும் ஒன்று. ஒரு அரசன் அவன் செய்ய வேண்டிய கடமைகளில் செய்யத்தக்கன அல்லவற்றை, அதாவது செய்யக்கூடாத செயல்களை செய்வதனால் செய்வதனாலும், செய்தக்க செய்யாமை அப்படின்னா செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் விடுவதாலும் செய்யாமையானும் கெடும், அதனால் அழிந்து போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன, எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதோ அது செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு அரசன் அப்படின்னு வந்துட்டாக்கா அவன்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பதவி இருக்குது, க பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்போது அவன் எது நினச்சா எதை வேணால் செய்யலாம். அது ஆனால் அதுக்காக எல்லாத்தையும் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ஏன்னா எந்த ஒரு செயல் மக்கள் நலனிற்கும் நாட்டு நலனிற்கும் ஒத்ததாக இருக்கிறதோ, எது நன்மை பயக்குமோ அதை மட்டும்தான் செய்யணும். அது இல்லாத செயல்களை செய்யக்கூடாது. அப்போது இதில் வந்து பரிமேலழகர் வந்து இதுக்கு வந்து செய்தக்க அல்ல அப்படின்னு சொன்னதில் எதை எதை சொல்கிறாருன்னு பாருங்கள். பெரிய முயற்சி உடையன, அதாவது மலையை முறிச்சிருவேன் அப்படின்னு கிளம்புறது. எதையுமே ஆரம்பிக்கும் போது சின்னதாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு இல்லாமல் பெருசாக வந்து இது பண்ணுறது. அந்த இவர் சந்திரகுப்தன் வந்து இது பண்ணும்போது வெற்றிக்காக முயலும்பொழுது எப்போ பார்த்தாலும் தலைநகரை தலைநகரை தாக்கி தாக்கி தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்பான். அலைஞ்சிட்டு காட்டில் திரிஞ்சிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து ஒரு வீட்டில் இருந்த பாட்டிக்கிட்ட வந்து அந்த ஒரு ஞானம் கிடைச்ச மாதிரி சொல்லுவாங்க. என்னென்னா, அவன் பே பேரனுக்கு வந்து ஒரு தோசை மாதிரி சுட்டு கொடுத்துட்ருப்பாங்க. அவன் நடுவில் கையை வச்சுட்டு சுட்டுப்பான். அதுக்கு அவங்க அந்த பாட்டி சொல்லுவாங்க, ஏன்டா சந்திரகுப்தன் மாதிரி இருக்க, முதல்ல ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நடுவுக்கு போ, அதுக்குள்ளேயே சூடு ஆறிடும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவன் எல்லை பகுதிகளை எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அப்புறமேட்டு தலைநகரை வந்து பிடிப்பான். அந்த மாதிரி எ சின்னதாக ஆரம்பித்து ஆரம்பித்து அப்புறம் பெருசுக்கு வரணும். அப்படி முதல்ல எடுத்தோடனே பெரிய முயற்சி செஞ்சாலும் அந்த ஒரு செயலை செய்யறது வந்து பயனில்லாமல் போகக்கூடிய செயல் அப்படின்னு தெரிஞ்ச செயலையும், அதே போல் பயன் வந்தாலும் ரொம்ப சின்ன பயனாகவும், அல்லது அந்த பயன் வருமா வராதா அப்படின்ற வந்து ஒரு சந்தேகம் இருக்கிறதும், வருகின்ற பயன் மற்றவர்களுக்கு வந்து துன்பத்தை விளைவிப்பதாகவும், இப்படியெல்லாம் இருந்தால் இந்த செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது. இது தனி மனிதனுக்கும் பொருந்தும்.
நமக்கும் பொருந்தும். இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒரு காரியத்தை வந்து செய்யணும். நம்ம எடுக்கிற காரியம் வந்து எப்படிப்பட்டது, அதை வந்து நம்ம முழுமையாக முடிக்க முடியுமா, முடித்தா அதனோட பயன் சரியாக இருக்குமா, இல்லை மற்றவங்களுக்கு துன்பம் விளைவிக்குமா, பலன் வந்து நம்ம போடுற வந்து முயற்சியை விட வந்து பலன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமா, இல்லை பலன் வருமா வராதான்னு சந்தேகமாக இருக்குமா, இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் எல்லாமே சரி அப்படின்னு வந்தால் மட்டும்தான் அதை வந்து செய்யணும். இல்லைன்னா இதெல்லாம் தான் செய்தக்க அல்ல. இதுக்கு செய்தக்க என்ன செய்யக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னா, இதுக்கு எதிர்மறையாக இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து செய்யலாம். சின்ன முயற்சி, இது செய்யக்கூடிய பலன் வந்து அதிகமாக இருக்குது, வேறு யாருக்கும் துன்பம் விளைவிக்கா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்யலாம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு விஷயம் செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அந்த அரசனுடைய அறிவு, ஆண்மை, பெருமை அப்படிங்கிற மூன்று ஆற்றலும், பொருள், படை அப்படிங்கிற ரெண்டு பெருமை, இது எல்லாமே சுருங்கி அவனுடைய எதிரிகளுக்கு வந்து அவன் ரொம்ப எளிமையானவனாக மாறி அவனுடைய அழிவிற்கு வழிவகுக்கும். ஆற்றல் மூவகை ஆற்றலும் இருவகை பெருமை எல்லாம் குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவான். அதே தான் நமக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரிந்து செய்யணும். நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.